இது வரைக்கும் வாக்கு செலுத்திருக்கீங்களா? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த ஆசைப்படுறீங்க?
என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு பெரியப்பாக்கு தான்.
இது வரைக்கும் வாக்கு செலுத்த
இது வரைக்கும் செலுத்தலை. நான் எனக்கு ஓட்டர் ஐடி வந்துடுச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு பெரியப்பாக்கு தான். நான் சின்ன வயசுலேயே முடிவு பண்ணிட்டேன், அதை ஃபர்ஸ்ட் ஓட்டு பெரியப்பாக்கு தான். பட் டிவிக்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு எல்லாம், ஏன்னா எல்லாம் ஃபேன் கேர்ள்ஸ். ஏன்னா விஜய் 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 விஜய்ன்ட்டு. கரூர் இன்சிடென்ட்ஸ்லேயே வந்து முக்கால்வாசி பேருக்கு வந்து ஹோப் போயிடுச்சு, என்னடி இப்படி ஆயிடுச்சு, இத்தனை பேர் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் புரிஞ்சுப்பாங்க. இன்னும் 26 எலெக்ஷன் வரப்போது, அப்போ விஜய் சார் என்ன பண்ணுவாரு அப்படின்றத பார்ப்பாங்க. அப்புறம் அவங்க திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்ட்டு எனக்கு புரிஞ்ச ஒரு கட்சி என்னன்னா, அதை பற்றி எடுத்து சொன்ன ஒரு கட்சி என்னன்னா நாம் தமிழர் கட்சி தான்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. நிறைய பேர் வந்து அவர் பின்னாடி தான் போவாங்க. ஈவன் இப்போ எல்லாருமே சினி இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒருத்தர் வந்தாங்கன்னா பார்ப்பாங்கல்ல. ஆனால் நீங்கள் அதை கடந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒரு சரியான தலைவர் வந்து எப்படி இருக்கணுன்றதை எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டில் இருக்க தலைவர்களும் வந்து அவங்க அவங்க அப்பாங்க, அவங்க வந்து அவங்க சின்ன அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து ஒரு சரியான தலைவர் இப்படி தான் இருக்கணும், எங்களுக்கு எங்கள் காலம் முடிஞ்சு போச்சு, அடுத்தது உங்கள் காலம், உங்கள் காலத்தில் இருக்க தலைவர் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக எல்லாருமே மாற வாய்ப்பு இருக்குது. தலைமுறை அரசியல் மாதிரியே அப்பா இந்த கட்சியில் இருக்காரு, அண்ணன் இந்த கட்சியில் இருக்கா, அந்த மாதிரி இல்லாமல் இப்படிதான் ஒரு தலைவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக எல்லாருக்குமே, எல்லா சின்ன பசங்களுக்கும் புரியும். எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு, எனக்கு புரிஞ்சுது. அதே மாதிரி அவங்கவுங்க வீட்லேயும் அவங்களுக்கு ஹீரோ வந்து அவங்க அப்பா தான். ஸோ அவங்க அப்பா சொல்கிறப்ப புரிஞ்சுப்பாங்க.
நீங்கள் இப்போ உங்களோட வயசில் இப்போ முதல் முறையாக இவரோட பேச்சு கேட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து இன்ஸ்பயர் ஆகிருக்கும்ல, இதுலேருந்து தான் நான் வந்து இவரை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சேன். அந்த மாதிரி ஏதாவது நினைவு இருக்கா உங்களுக்கு இந்த விஷயத்தால?
இது வரைக்கும் எல்லா தலைவரும் வந்து மக்களுக்காக அதிகமாக பேசியிருக்காங்க. ஆனால் என்விரான்மெண்ட்காக பேசின ஒரு தலைவர்னா பெரியப்பா தான். அவர் இப்போ ஒன்னொன்றுமே நிலத்துக்கான வந்து மாநாடு, நீருக்காக மாநாடு, கடலுக்காக மாநாடு, யார் செய்வா? இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே அப்படி இருந்து நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் பெரியப்பாவால் இது வந்து நிறைய பேருக்கு தெரியுது, ஒரு சொசைட்டியில் ஒரு என்விரான்மெண்ட்னா எவ்வளோ முக்கியம் அப்படின்றது சீமான் பெரியப்பாவால் எங்களுக்கு புரிஞ்சுது.
இல்லை, அந்த மாதிரி மாநாடு போடுறதே வந்து கேலி கிண்டல் பண்ணுறாங்களே பாருங்க, இவர் மனிதர்கள் கிட்ட பேசாமல் போய் மரத்துக்கிட்ட மலைக்கிட்டலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எப்படி உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் அதெல்லாம் கேலி கிண்டல் அந்த மாதிரி ஆயிருக்கும்ல, அது என்ன பதில் சொல்றீங்க?
இந்த என்விரான்மெண்ட் இல்லைன்னா நம்மளால இருக்க முடியுமா? அது ஒரு மாதிரி சயின்டிஃபிக்காக யோசிச்சா எல்லாருக்குமே புரியும். சில பேர் படிக்க சரியாக படிக்காமல் இருக்கவங்களுக்கு படித்தவங்க போயிட்டு ஒரு என்விரான்மெண்ட் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து ஒருத்தவர் எடுத்து சொல்கிறாரு, அதை போய் கேலி கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்கணும். சின்ன பசங்களே அப்படி இருக்காங்க.
இது வரைக்கும் வாக்கு செலுத்திருக்கீங்களா?
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த ஆசைப்படுறீங்க?
என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு பெரியப்பாக்கு தான்.
இது வரைக்கும் வாக்கு செலுத்தினது
இது வரைக்கும் செலுத்தலை. நான் எனக்கு ஓட்டர் ஐடி வந்துடுச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு பெரியப்பாக்கு தான். நான் சின்ன வயசுலேயே முடிவு பண்ணிட்டேன், அதை ஃபர்ஸ்ட் ஓட்டு பெரியப்பாக்கு தான் போடணும்.
அப்பத்துல இருந்தே உதவி பண்றேன். நீங்க உங்க நண்பர்கள்ட்ட பேசுவீங்களா?
ஆமாம்,
அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பதில் வந்திருக்கா?
இப்போ எல்லாருமே வந்து பாலிடிக்ஸ்னாலே அவ்வளோவா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆனது கிடையாது. பட் டிவிக்கே வந்ததுக்கு அப்புறமேட்டு எல்லாம், ஏன்னா எல்லாம் ஃபேன் கேர்ள்ஸ். ஏன்னா விஜய் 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 விஜய்ன்ட்டு. கரூர் இன்சிடென்ட்ஸ்லேயே வந்து முக்கால்வாசி பேருக்கு வந்து ஹோப் போயிடுச்சு, என்னடி இப்படி ஆயிடுச்சு, இத்தனை பேர் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் புரிஞ்சுப்பாங்க. இன்னும் 26 எலெக்ஷன் வரப்போது, அப்போ விஜய் சார் என்ன பண்ணுவாரு அப்படின்றத பார்ப்பாங்க. அப்புறம் அவங்க
நீங்க பேசி யாரையாவது மாத்தினது இருக்கா? எதனா ஒருத்தவங்க வந்து இல்ல இதெல்லாம் சரியா தான் இருக்கு அப்படின்னு.
ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு ஒருத்திவி வந்து எனக்கு பாலிடிக்ஸ்லேயே இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் நோட்டாக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொன்னான். அப்போ வந்து நான் பெரியப்பாவை பற்றி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு தலைவரை நீ பார்த்துருப்பியா, அப்படி இவர் வந்து இவ்வளோ எடுத்து சொல்கிறாரு, தமிழ் தேசியம்னா என்னன்ட்டு இது வரைக்கும் யாருக்குமே தெரிஞ்சது கிடையாது. எல்லாருமே ஒரே சைடு, திராவிடம் சைடு தான் நிற்கிறாங்க. ஆனால் ஒருத்தவர் மட்டும் தமிழ் தேசியத்துக்காக நிற்கிறாருல, அவரை பற்றி ஏன் அவருக்கே ஒரு நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்தா தானே அவர் செய்வாரா மாட்டாரான்றது தெரியும். ஸோ அந்த ஓப் கொடுக்கணும். ஆமாண்டி, சரி ஓகேடி, நான் கண்டிப்பாக இந்த என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு சீமான் அங்கிளுக்கு நான் போட்டுடுறேன்டி. சரி ஓகே, என்னால் ஒரு ஓட்டு சேர்ந்துருக்கு அப்படின்றது எனக்கு ஒரு பெருமை.
Thank you.